Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ராகு கேது பெயர்ச்சி 2023. ராகு பகவான் 8/10/2023 அன்னைக்கு ராகு பகவானும் கேது பகவான் பெயர்ச்சியார். சோபகிருத்து வருஷம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி பெயர்ச்சி நடக்கிறது. மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவானும், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கும், கேது பகவான் துலா ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கும், அதாவது சித்ரா நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து சித்ரா நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கும் வந்து கேது பகவான் பெயர்றார். இந்த பெயர்ச்சி வந்து 26/4/2025 வரலும் இருக்குது. அதாவது விஸ்வாச வருஷம் சித்திர மாதம் 13ஆம் தேதி வரலும் இருக்குது. இந்த பெயர்ச்சியினுடைய பலன்கள் என்னென்ன, அதற்கு பிறகு ராகு கேது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகு பகவான் 1.5 வருஷத்துக்கு, ராகுவும் கேதுவும் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகங்கள். ஒரு பாதத்திலிருந்து அடுத்த பாதத்திற்கு 2 மாதம், அதாவது ஒரு ராசியில் வந்து 9 பாதங்கள் இருக்குது. அந்த 9 பாதங்களுக்கு 18 மாதங்கள் மாறுற வீதம் ஒரு பாதத்திலிருந்து அடுத்த பாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை மாறிண்டே இருக்குது. இதனால் என்ன அப்படின்னா, பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்கள் வந்து ஒரு 2லேருந்து 4 மாதம் தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. அதாவது ராகு கேது பயிற்சியினால் பிரச்சனைகள் வருமேயானால் 2-3 மாதம் வந்து பிரச்சனைகள், கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். அந்த காலகட்டத்தை வந்து பார்த்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறது வந்து நல்லதை கொடுக்கும். அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அதெல்லாம் சொல்கிறது கொடுக்கும். சரி, இப்போ ராகு கேத்துக்கள் வந்து அசுப கிரகம்ன்றதுனால அது வந்து கொடுமையான விஷயங்களை தான் பண்ணுமா, கஷ்டங்களை மட்டும்தான் கொடுக்குமான்னா அப்படி இல்லை. ராகுவை போல் கொடுப்போர் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்றது ஜோதிஷ பழமொழி. ராகு பகவான் வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சாருன்னா குப்பையில் கிடக்கிறவங்கள கோபுரத்தில் உட்கார வச்சுருவார். அதாவது ராகு தசையில தான் நிறைய அரசு, அரசாங்க பணி, உயர் பணி அதிலெல்லாம் வரக்கூடியவங்கெல்லாம் ராகு தசையில் பெரிய ஏற்றம் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு வேலையிலும் தொழிலிலும் பார்த்தாலேனால் அந்த ராகு தசையில் உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அது வந்து ராகு தசையினுடைய இயல்பு. பொதுவாகவே இந்த ராகு கேத்துக்கள் பார்த்தாங்கன்னா 3, 6, 8, 10, 11, 12 இந்த மாதிரியான இடத்தில் இருந்ததேயானால் அவர்கள் வந்து மிகப்பெரிய சுப பலனை கொடுக்கக்கூடிய, அதாவது உலக இயலுக்கு உண்டான சுப பலனை கொடுக்கக்கூடியவர்கள். ராகு பகவானை பொறுத்தவரையிலும் போகக்காரகர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். பணவரவு அபரிமிதமாக கொடுப்பார். நிறைய பாக்கியங்களை கொடுப்பார், யோகங்களை கொடுப்பார். அவர் வந்து இந்த வீடுகளில் இருந்தால்னா, அதாவது 3, 6, 8, 10, 11, 12 இந்த மாதிரி இடத்துல இருந்தால்னா பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர ராகு பகவானை பார்த்தேன்னா ஆமேடு, எருதுசுரா, நண்டு, கன்னின்னு சொல்லக்கூடிய மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் லக்னத்துக்கு அவர் வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை கொடுத்தே தீர்வார். கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா கேதுவுக்கும் இதே 3, 6, 8, 10, 11, 12 இந்த இடங்கள் எல்லாம் நல்ல இடங்கள்.
இந்த இடத்துல இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஆனால் பொதுவாகவே கேது பகவான் ஞானத்தை எப்படி கொடுப்பார்னா, உங்களை கஷ்டப்பட வச்சு அதிகமாக கொடுத்து, அதாவது பணம் வரக்கூடிய ஸ்தானத்தில், அதாவது வேலை 6ஆம் இடம் வேலை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னா வேலையை நிறைய கொடுப்பார். அந்த வேலையை இப்போ உங்களால் பண்ண முடியாத அளவு நீங்களே வந்து போரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திகட்டுற அளவுக்கு கொடுத்து ஞானத்தை கொடுப்பார். அதுதான் வந்து கேது பகவானுடைய பிரச்சனை. கேது பகவானும் குரு பகவானும் சேர்ந்திருந்தாலோ ஒருவருக்கொருவர் பார்த்திருந்தாலோ அது வந்து கேள யோகம்னு பேர். அந்த கேள யோகம்ன்றது இருக்கிறது வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். அது வந்து கேது தசை நடந்தாலோ இல்லை குரு தசை நடந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தில் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதில் என்ன அப்படின்னா நேர் வழியாக பணம் வராது, மறைமுகமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தேன்னா மீன ராசிக்கு ராகு, கன்னியா ராசிக்கு கேதுவும் போகிறார். எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்றது வந்து ராகு பகவானுக்கு உளுந்து தானம் கொடுங்க, கேது பகவானுக்கு கொள்ளு தானம் கொடுங்க. அதே மாதிரி இது பண்ண முடியலையா, அருகில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு பார்த்தாங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கேது பகவானுக்கு பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பிள்ளையார் கோவிலுக்கு ரெகுலராக போயிட்டு வந்தீங்கன்னா கேதுவினால் நடக்கக்கூடிய தாக்கம் குறையும். இதை தவிர மரக்கன்றுகள் வைக்கலாம். என்ன அப்படின்னா மரக்கன்றுகள் வைக்கிறது அப்படின்னா செங்காலி மரம். அதை தவிர வந்து மரக்கன்றில் வந்து மருது, புளிய மரம், அது வந்து எப்போவுமே கிடைக்கும். ராகு பகவானுக்கு பிரீதி பண்ணணும்னா புளிய மரம் அது எப்போவுமே வைக்கலாம். அதை தவிர வந்து செங்காலி மரம் வைக்கலாம். கேது பகவானுக்கு உண்டான மரம் அப்படின்னா வந்து ஆலமரம் அது வைக்கலாம். அதை தவிர வந்து கொள்ளு செடி அது வந்து வைக்கலாம். ராகு பகவானுக்கு வந்து கோமேதகம், கேதுவுக்கும் பார்த்தேன்னா நவரத்ன கற்களில் வந்து கோமேதகம் வைடூரியமும் சொல்லியிருப்பா. இது வந்து அதாவது வைடூரியம் வந்து கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கு கோமேதகம் வாங்கி போடுறது ரொம்ப பெரிய விசேஷம்.
இந்த ராகு கேத்துகளின் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா கிரகங்களுக்குமே 180 பாகை, அதாவது 7ஆம் இடம் பார்க்கக்கூடியது. ராகு கேத்துவுக்கு வந்து 3ஆம் பார்வையும் 11ஆம் பார்வையும் சிறப்பான பார்வைகள் உண்டு. அதனால் வந்து ராகு கேத்துகள் பார்க்கிற இடத்திலிருந்து இருக்கக்கூடிய கிரகங்களின் செயல்களையும் எடுத்து செய்யக்கூடிய வல்லமை பெற்றது.
இப்போ ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பார்த்தேன்னா திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, கீழ்பெரும் பள்ளம் இந்த மாதிரியான இடத்துல வந்து ராகு கேத்துவுக்கு உண்டான ஸ்தலங்களாக கருதப்படுறது. பொதுவாகவே வந்து ராகு கேத்துக்கள் வந்து திருமண தோஷங்கள் கொடுக்கும். அதை தவிர வந்து பேச்சில் பிரச்சனைகளை கொடுக்கும். இருந்தாலும் ராகு பகவான் வந்து நிறைய யோகங்களை கொடுக்குறார். அபரிமிதமான ராஜயோகங்களை கொடுக்குறார், விபரீத ராஜயோகங்களை கொடுக்குறார். அதை தவிர வந்து பர்வத யோகம், மகாசக்தி யோகம், சாம்ராஜ்ய யோகம், அதை தவிர அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் வந்து ராகு பகவானுக்கு உண்டானது. கேது பகவானுக்கு உண்டானது வந்து கேள யோகம், அது வந்து கேது பகவானுக்கு உண்டானது. இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தேனால் நடுவில் 2 குரு பெயர்ச்சி வருது. அதாவது 2024ஆம் வருஷம், அதற்கு பிறகு 2025ஆம் வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி வந்துடுறது. இந்த காலகட்டத்தை வச்சுண்டு
மேஷம் முதல் மீனம் வரை 2023 ராகு கேது பெயர்ச்சியின் நிலை என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து 8/10/2023 26/4/2025 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். கேது பகவான் சமசப்தமத்தில் வர்றார். இதனால் வந்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றதன் மூலியமாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மிகவும் அதிகமாகும். எண்ணங்கள் அதிகமாகும்னா ரொம்ப விஸ்தாரண எண்ணம் வரும். திடீரென்று எப்படி பணத்தை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அடுத்தவர்கள் மூலியமாக உங்களுடைய கலையை வைத்து நீங்கள் எப்படி வந்து ஏமாற்றி அந்த விஷயத்தை அடையலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகு வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றல் கிடைக்கும். எல்லாரும் உங்களை நம்பக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்திலையும் ஒரு சின்ன சுயநலம் உங்களுக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராகு பகவான் உட்கார்றதுனால கண்டிப்பாக சுயநலத்தை பொறுத்தே நீங்கள் வேலை செய்வீங்க. அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 3ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக கண்டிப்பாக இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய பீரியடாக இந்த என்டையர் ராகு கேது பெயர்ச்சி அமைய போகிறது. அதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஆனால் சிறு சிறு தடங்கள் வரும். அந்த சிறு சிறு தடங்களை தாண்டி உங்களுடைய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வெற்றி நிச்சயமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ராசியிலே இருக்கிறதுனால பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அபரிமிதமான பணவரவு இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையிறது. 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால உங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி இல்லாமல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் கேது பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் குறையும். கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் வேறு வந்து உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் பார்க்குறார். கேது பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் கொஞ்சம் செட்பேக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் வந்து ரொம்பவுமே பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் வந்து கேது பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய இது வெளிநாட்டுக்கு போகணும், அதாவது மேற்படிப்புக்குன்னு பார்க்குறவாளுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேனால் ராகு பகவானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசியிலேயே இருக்கார், அதுவும் குருவின் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பணவரவு நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. நீண்ட தீர்க்கமான எண்ணம் இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு செல்ஃபிஷ்னஸ், தனக்குன்னு என்ன இருக்குன்றதை சேர்த்து வைக்கக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக இருக்கும். பொது நலங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஏற்றங்கள் மிகவும் அதிகம். கவலைப்பட தேவையில்லை. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கேது பகவான் மூலியமாக பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்காது. நிச்சயமாக வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதுவும் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுவும் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு, மெடிக்கல் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க, சொல்லிக் கொடுக்குற இடம், அதாவது இந்த ப்ரொஃபஸர்ஸாக இருந்து சொல்லிக் கொடுக்குற இடத்துலலாம் வேலை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நிச்சயமாக இருப்பீங்க. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தை வந்து கேது பகவான் பார்க்கறதுனால பிரச்சனைகள் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு இப்போ கொஞ்சம் தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ராகு பகவானால் நல்ல ஏற்றம் இருந்தாலும் கேது பகவானால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த கீழ்பெரும்பள்ளம் போயிட்டு கேது பகவானுக்கு உண்டான பிரீத்தி பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை ரெகுலராக போய் சேவிச்சுட்டு வர்றதும், டெய்லி போய் சேவிச்சுட்டு வர்றதும், கேது பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை வந்து கண்டிப்பாக சொல்கிறதும் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். இதை தவிர கொள்ளு தானம் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுங்க. கொள்ளு செடி வந்து வளர்த்து கொடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு சுமாரான பெயர்ச்சியாகவே இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.